அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நாளை தினம் மாதத்தின் முதல் நாள் 1/9/2025 ஆவணி மாதத்தின் 16ஆம் நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமையில முழுவதும் நவமி திதியோட இந்த மாதமானது ஆரம்பமாகுது. நவமி திதி பெருமாளுக்குரிய ஒரு திதியாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நீங்கள் காலை எழுந்ததிலிருந்து இரவுக்குள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் சரி, இந்த 4 எழுத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். மாதத்தின் முதல் செலவாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். இதை பற்றிய மேலும் விவரங்களுக்கு 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வழிபாடு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தினம்தோறும் நாம் தொடர்ந்து பக்தியோடு நம்பிக்கையோடு வழிபாடுகளை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு இன்னல்கள், தீய சக்திகளின் பாதிப்புகள் நிச்சயமாக இருக்காது. எதை செய்தாலும் நம்பிக்கை மிக மிக அவசியம். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நன்னெறி கதைகள், ஆன்மீக கதைகள், புராண கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ கொக்கியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய நாள். ஆவணி என்பது சிம்ம மாதம். நவமி என்பது நம்முடைய பெருமாளுக்குரிய ஒரு நாள். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம், மாலை பொழுதுல மூல நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரமும் பெருமாளுக்குரியது, மூலம் நட்சத்திரம் ஹனுமனுக்குரியது. இப்படி பல விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் முடிந்த அளவுக்கு தவறாமல் எப்போவுமே இந்த மாதம் இல்லைங்க, எந்த மாதமுமே முடிந்த அளவுக்கு மாதத்தின் முதல் நாள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. பிள்ளையார் கோயிலுக்கோ, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ கோயிலில் அந்த மூலவரை போய் தரிசனம் பண்ணிட்டு போங்க. அதை மாதிரி மாதத்தின் முதல் நாள் ஏதாவது ஒரு பறவைக்கு உணவளிங்க. மாதத்தின் முதல் நாள் இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திட்டமிடுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிற எல்லா காரியங்களுமே கண்டிப்பாக நமக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதத்தில் என்ன செய்யணும், என்னென்ன நமக்கு செலவு இருக்குது, என்னென்ன வரவு இருக்குது, இந்த மாதத்தை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற உங்களுடைய பிளானை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு காகிதத்தில் எழுதி வைங்க. அப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். இந்த மாதத்தோட முதல் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம், அதாவது 4 எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரங்கள்லேயே சக்தி வாய்ந்த இந்த 4 எழுத்து. இந்த 4 எழுத்தே இரண்டு இரண்டு எழுத்தா இரண்டு மந்திரங்களாகவே இருக்குன்னே சொல்லலாம். அதில் பிரணவ மந்திரமாம் ஓம். நீங்கள் என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னாலும் ஓம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியே ஆகணும். மகாலட்சுமி தாயாருக்குரிய 2 எழுத்து வார்த்தை அப்படிங்கிறது ஸ்ரீம். நாளை தினம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓம் ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. பண வரவு மாதம் முழுக்க இருந்துகிட்டே இருக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.